Facebookல வந்து உங்களோட ஃபோட்டோஸ் அல்லது வீடியோஸ் வச்சுக்கொண்டு ஒரு தவறான வீடியோ அல்லது தவறான பேச்சுக்களோடான ஒரு ஃபேக் வீடியோஸை வந்து நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் அந்த ஐடிக்கு வந்து எப்படி நாங்கள் Facebookல அதை டிலீட் பண்ணுறதுக்கு report பண்ணுறோம், அந்த report பண்ணுறதின் ஊடாக அந்தந்த நாடுகளில் எப்படி ஒரு சட்ட நடவடிக்கையை அதன் ஊடாக எடுக்கிறேன்னு சொல்லியும் உள்ள வீடியோவில் நான் முழுமையாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் பொறுமையாக பார்த்தா தான் செய்யலும். நார்மலாக எல்லா வீடியோவும் தட்டிட்டு போகிற மாதிரி தட்டிட்டு போனீங்கன்னு சொன்னால் எதுவுமே விளங்காது. அதால் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து உங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அல்லது உங்களோட நண்பர்களுக்கு அப்படி பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் இந்த வீடியோ அவங்கள்ட்ட ஷேர் பண்ணி இப்படி தான் ஒரு செய்கிற முறை ஒன்று இருக்குதுன்னு சொல்லி அதன்படி செய்து அந்த ரிப்போர்ட்டை வந்து வடியான முறையில் சென்ட் பண்ணுங்கள். உத்தியோக தினம், அதாவது ஒஃபிஷியல் டே மூன்று நாளைக்குள்ள உங்களுக்கு அதுக்குரிய ரிப்ளை இமெயில் வரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சரி. அதில் சில டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க, அதில் இருந்தால் நீங்கள் அதை சப்மிட் பண்ணுங்கள். அதோட வந்து சரியான முறையில் இந்த ரிப்போர்ட்டை செய்யுங்க. அப்போ தான் அதுக்குரிய பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு தரம் ஃபெயிலியர் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் செகண்ட் டைம் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் report பண்ணுறதுக்கு இல்லை. அதால் வீடியோ போய் வடிவாக பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் செய்து பாருங்கள். கையோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Facebookல வந்து உங்களுக்கு ஒரு ஆள் வந்து ஒரு தவறான ஒரு ப்ரொஃபைலில் அல்லது அவரோட ப்ரொஃபைலே வந்து உங்களுக்கு தவறாக சித்தரித்து ஒரு ஃபேக் வீடியோ ஒன்றை போட்டிருக்காரு, இல்லை அது உங்களை கேவலப்படுத்துற ஒரு வீடியோ போட்டிருக்காருன்னு சொன்னால் இதை எப்படி report பண்ணி ரிமூவ் பண்ண முயற்சிக்கிறது அல்லது அந்த முயற்சித்தலோட வந்து நீங்கள் லீகலான ஆக்ஷன் ஒன்று எடுக்கிறது. அது ஒவ்வொரு நாட்டில் சட்டத்திட்டத்துக்கு அமைய அது Facebookகாலேயே அந்த சிஸ்டம் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு Sri Lankaலையும் இப்போ நடைமுறையில் இருக்குது. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு அதை நான் நார்மலாக மேலால் செய்து காட்டுறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கும் அப்படி பிரச்சனை இருக்கும்னு சொன்னால் நீங்கள் ட்ரை பண்ணி கொள்ளலாம். ஆனால் ஒரு பிரச்சனை நீங்கள் என்ன சொல்கிறது முகம் கொடுக்குறீங்களா இருந்தால் அது முடியும் வரைக்கும் நீங்கள் கைவிடக்கூடாது. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், எப்படி சொல்லிக்கணும் அதன்படி செய்யுங்க. உதாரணத்துக்கு உங்களை ஒரு ஆள் வந்து கேவலப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கான்னு சொன்னால் இப்போ நான் அந்த ஐடிக்குள்ளே போகிறேன். இந்த ஐடியில் தான் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஐடியில் போட்டால் இந்த மூன்று புள்ளியை கிளிக் பண்ணி இதில் பாருங்கள் report ப்ராப்ளம் இந்த report ப்ரொஃபைல் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நான் பின்னால் ஒவ்வொரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஒவ்வொன்று ஒன்றா சொல்லுவேன். இதில் நாங்கள் போக வேண்டிய வந்து ஸ்பெசிஃபிக் போஸ்ட்டுன்னு இருக்குது தானே, அது ஒரு குறிப்பிட்ட போஸ்ட்டில் வந்து எங்களை கேவலப்படுத்தியிருக்கு. ஸோ அந்த போஸ்ட்டுக்கு தான் நாங்கள் report பண்ண போகிறோம். அந்த போஸ்ட்டுக்கு தான் நாங்கள் லீகலாக ஆக்ஷன் எடுக்க போகிறோம். ஸோ இந்த ஐடியில் நான் உதாரணத்துக்கு எடுத்தாலும் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. இப்போ அந்த போஸ்ட்டே நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். உங்களுக்கு டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டை கொடுங்க. அப்போ நீங்களும் அந்த ஐடிக்குள்ளே போகும்போது எந்த வீடியோவில் உங்களை பற்றி போட்டிருக்கோ கேவலமாக வச்சிருக்கோ அந்த வீடியோ டிக் பண்ணிவிட்டு இதில் நிறைய ஆப்ஷன் தந்திருக்காங்க, என்ன வகையில் உங்களை கேவலப்படுத்திருக்குது. அதில் நீங்கள் போக வேண்டியது வந்து கீழே பாருங்கள், report ஆஸ் அன்லோஃபுல்லுன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்த பிறகு இதில் பாருங்கள், நாலாவது கடைசியாக இருக்குது content is unlawful for another reason, for example hate speech harassment சொல்லி இதுக்குள்ளே போங்க. இப்போ ஒருத்தர் உங்களை ஃபோட்டோஸை வச்சு இப்படி கண்ட கண்ட கதையெல்லாம் கதைச்சி கண்ட மாதிரியெல்லாம் போட்டு தான் போடுற வீடியோக்களை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கு நாங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்த பிறகு லீகல் ரிமூவ் ரிக்வஸ்ட்னு சொல்லிக்கலாம். அவங்களோட பாலிசிஸில் என்ன, அதாவது டிக்டாக் இந்த report பாலிசியில் வந்து என்னென்ன சொல்லியிருக்கோம் அந்த விஷயங்களை உங்களை மென்ஷன் பண்ணி அதுக்கு பிறகு கேட்டிருக்காங்க பாருங்கள், select the country where you are claiming legal rights. எந்த நாட்டோட சட்டத்திட்டத்துக்காகவே நீங்கள் செயற்பட போகிறீங்களோ அந்த நாட்டை செலக்ட் பண்ணுங்க. அதாவது நான் இப்போ ஃப்ரான்ஸ்ன்றதால ஃப்ரான்ஸ்னு காட்டுது, நீங்கள் Sri Lanka ண்டா Sri Lanka ன்னு செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு சொன்னால் I believe content violated law not mention above, example hate speech. அதாவது உங்களை தவறாக கதைச்சிருக்காங்க, ஒரு வித்தியாசமான பாசையில் வித்தியாசமான சொற்களை பாவிச்சு உங்களை தவறாக கதைச்சிருக்காங்க. ஸோ அதையே நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பிறகு எந்த சட்டத்துக்குள்ளே அதை கொண்டு வர போகிறீங்க, அதில் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது, அந்த நாட்டு சட்டத்திட்டங்கள் இருக்குது. நீங்கள் எதை நீங்கள் செலக்ட் பண்ண, எந்த சட்டத்துக்கு கீழே நீங்கள் செலக்ட் பண்ண போகலாம். நார்மலாக எந்த ரிக்வஸ்ட் வந்து இன்சைட்மெண்ட் டு வயலன்ஸ், மற்றது வந்து இன்சல்ட் டுவர்ட்ஸ் ப்ரொடெக்ட் பர்சன், இப்படியான லோக்களை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். மற்றது செக்ஸுவல் ஹரஸ்மெண்ட், இதுகளை நீங்கள் டிக் பண்ணலாம். நார்மலாக இது, மற்றது incident to violations, insult to, இதுகளை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் பாருங்கள், why do you believe this content violate the specific law to believe to be வயலேட்டட்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இதில் எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ண இருந்தால், அதாவது இவர் என்னை பற்றி இப்படி கதைச்சிருக்கார், எனக்கு இது சமூகத்தில் ஒரு கேவலமான விஷயம், மற்றது என்னை இப்படி அவர் தூண்டுதலுக்கு உள்ளாங்கன்னா நான் போகாத அளவு இப்படி செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பெசிஃபிக் ரீசனை வந்து நீங்கள் இதுக்குள்ளே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் வந்து please upload a copy of investigation, legal action ஒரு டிசிஷன். அதாவது நீங்கள் இது சம்மந்தமாக ஏற்கனவே எங்கேயும் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தக்கூடிய ரிசீட்டுகளோ ஒரு ஏதாவது ஒரு காப்பீஸ் இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் அதையும் வந்து ஃபோனில் ஃபோட்டோ பிடிச்சி அப்லோட் பண்ணிவிட்டு கண்டினியூ வித் your report வந்துட்டு அடுத்தது பாருங்கள், who are you reporting on behalf of you. நீங்கள் இதை உங்களுக்காக செய்கிறீங்களா இல்லாட்டி உங்களோட சார்ந்தவங்களுக்காக செய்கிறீங்களான்னு சொல்லி அது கேட்கும். ஸோ அதால் நீங்கள் உங்களை செய்றீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் என்ன, அதாவது உங்களோட எது Facebook கில் இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் நேம் என்ன, your last name என்ன, அப்புறம் உங்களோட Facebook கில் இமெயில் அட்ரஸ், அப்புறம் கன்ஃபார்ம் இமெயில் அட்ரஸ், அதாவது உங்களோட அதே இமெயில் அட்ரஸை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் டைப் பண்ணணும்.
டைப் பண்ணிவிட்டு அதே டைப் பண்ணிட்டு I don't have an email address, அது இமெயில் அட்ரஸ் இல்லைன்னு சொன்னால் அதை கொடுக்கலாம். நீங்கள் இமெயில் கட்டாயம் டைப் பண்ணுங்க, ஏன்னா உங்களுக்கு கண்டெக்ட் பண்ணுறதுக்கு அதான் ஈஸியாக இருக்கும். கண்டினியூ வித் your report, திரும்பவும் அதை கிளிக் பண்ணுங்கள். Please provide link U R L each pieces of content of Facebook specific post. அதாவது அவங்க கேட்குறது வந்து எந்த போஸ்ட்டு நாங்கள் பிரச்சனைக்குரிய போஸ்ட்டோ அதை தான் கேட்குறாங்க. நாங்கள் ஆல்ரெடி செலக்ட் பண்ணதால் அது பாருங்கள் தண்டபாட்டில் அதை எடுத்துட்டுது. அதுக்கு மேலேயும் எதுவும் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் அது எல்லாத்தையும் அட்டாச் பண்ண சொல்லுது. கீழே பாருங்க கேட்குது I have more links, இன்னும் இருக்குதா அண்டு கேட்டுதுன்னு சொன்னால் நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அது இன்னும் யூஆர்எல் தரும். ஸோ இல்லைன்னு சொன்னால் தேவையில்லை. கண்டினியூ வித் your report ஒன்று கொடுத்துட்டு do you have a court order, no. So அப்புறம் கேட்கும் என்னென்னு சொன்னால் நீங்கள் இந்த இதெல்லாம் வந்து உங்களோட சுய நினைவில் தான் நீங்கள் செய்கிறீங்களா, இதுக்கு நீங்கள் உங்களோட சுய உரிமையில தான் செய்கிறீங்க, இதில் என்ன பிரச்சனை வந்தாலும் இதை நான் தான் என் சுய உரிமையில் செய்தேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்கிறீங்களான்னு கேட்க போகுது. Do you agree, S என்று செலக்ட் பண்ணுங்கள். எஸ் என்று செலக்ட் பண்ணிவிட்டு எலக்ட்ரானிக் சிக்னேச்சர் கேட்கும். ஸோ ஏதாவது ஒரு நீங்கள் நார்மலாக உங்களோட பெயர் எழுதினாலே சரி, அதில் நிரோஷன் எழுதிட்டு சென்டை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த report வந்து போயிடும். இவ்வளோ தான் உங்களுக்கு இந்த report. அதுக்கு பிறகு இது டிக்டாக்கால் அனாலிசிஸ் பண்ணி உங்களுக்கு உங்களோட மெயிலுக்கு வந்து இதுக்குரிய ரிப்ளை வரும். உடனே ரிப்ளை வரும். நீங்கள் report பண்ணதை பற்றி எவ்வளோ காலத்துக்குள்ள உங்களுக்கு அறிக்கை விடுவோம்னு சொல்லி வரும். அதுக்கு பிறகு அந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட ரிக்வஸ்ட் வந்து சரியான முறையில் இருக்குதுன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த போஸ்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ஒஃபிஷியல் டே மூன்று நாளைக்குள்ளே. அப்படி இல்லையா இருந்தால் பாரதூரமான விஷயமா இருந்ததுன்னு சொன்னால் அவங்களோட சைட்டாலேயே அது வந்து லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு உந்துதல் ஒன்று கொடுக்கப்படும். ஸோ இதான அந்த வீடியோ. பிரியோசனம் இருந்தால் உங்களோட உறவுகளுக்கு கொஞ்சம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் தேவையான ஒரு வீடியோவாக இருக்குது.